மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை ஜாதியின் பெயரை சொல்லி பொது மேடையில் அவமானப்படுத்திய போதும், இலவச பேருந்தில் பயணம் செய்யும் தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்திய போதும் கண்களையும் காதுகளையும் மூடிக்கொண்டு இருந்துவிட்டு தற்போது விரைவில் தேர்தல் வர இருப்பதால் நடவடிக்கை என்ற பெயரில் நீங்கள் நாடகமாடுவது தெரியாதா என பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவும் போதைப்பொருள் புழக்கமும் கள்ளச்சாராயமும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகளும் பல மடங்கு அதிகரித்திருக்கும் இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை எப்போது வீட்டுக்கு அனுப்பலாம் என்று தமிழக மக்கள் அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கையில் வெர்சன் டூ பாயிண்ட் ஓ என்று பொதுமக்களை பயமுறுத்தி இருக்கிறார் முதலமைச்சர் MK.STALIN. பாஜக ஆட்சி செய்யும் அசாம் மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் முப்பத்தி ஏழு லட்சம் தாய்மார்களுக்கு மாதம் எட்நூத்தி முப்பது வழங்கப்படுகிறது. பாஜக ஆளும் மத்திய பிரதேச மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆட்சிக்கு வந்து இருபத்தி ஒன்பது மாதங்களுக்கு பிறகு தமிழக பாஜக பலமுறை வலியுறுத்திய பிறகே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து தான் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதுவும் தகுதியுடைய என்று கூறி பல லட்சம் தாய்மார்களுக்கு இன்னும் உதவித்தொகை வழங்கப்படவில்லை. ஆனால் தமிழக முதலமைச்சர் MK.STALIN அவர்களோ திமுக அரசுதான் முதன் முதலில் வழங்கியதாக கதைகளை அவிழ்த்து விடுகிறார் என இருந்தாலும் ஒரு கதாசிரியரின் மகன் அல்லவா? தமிழகத்தில் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத அவல நிலை நிலவுகிறது. கனிம வள கொள்ளையை தடுக்க அரசு அதிகாரிகள் அவர்கள் அலுவலகத்தில் புகுந்தே தாக்கி கொலையும் செய்த செய்திகள் இதோ திமுக ஆட்சியில் தான் நிகழ்ந்தன. நாள்தோறும் நடக்கும் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் குற்றங்களை எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தனிநபர் பழிக்கு பழி வாங்கும் சம்பவங்கள் என எளிதாக கடந்து செல்ல முதலமைச்சருக்கு கூச்சமாக இல்லையா? நாகரிகமாக நடந்து கொள்கிறார்களாம். நாகரிகத்தின் எல்லையை கடந்தால் நடவடிக்கை எடுப்பார்களாம். இப்படியெல்லாம் பேச உங்களுக்கே சிரிப்பு வரவில்லை முதலமைச்சரே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை ஜாதியின் பெயரை சொல்லி பொது மேடையில் அவமானப்படுத்திய போதும், இலவச பேருந்தில் பயணம் செய்யும் தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்திய போதும் கண்களையும் காதுகளையும் மூடிக்கொண்டு இருந்துவிட்டு தற்போது விரைவில் தேர்தல் வர இருப்பதால் நடவடிக்கை என்ற பெயரில் நீங்கள் நாடகமாடுவது தெரியாதா? ஒட்டுமொத்த அமைச்சரவையிலும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத அமைச்சர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றத்தின் கடுமையான கண்டிப்புக்கு பிறகு வேறு வழியின்றி சாராய அமைச்சரை பதவி நீக்கம் செய்திருக்கிறீர்கள். பதிலுக்கு ஆவின் பால் கொழுப்பில் கூட ஊழல் செய்யலாம் என்று கண்டுபிடித்தவருக்கு மீண்டும் பதவி கொடுத்து அழகு பார்க்கிறீர்கள். இதுதான் உங்கள் முன்னோடிகள் உங்களுக்கு கற்றுத்தந்த பண்பா? உங்கள் தந்தையர் கலைஞர் கருணாநிதி உங்களுக்காகவே ஒன்றை எழுதி வைத்து சென்றிருக்கிறார். ஓர் அமைச்சரவையில் தவறு செய்த அமைச்சர்களே இத்தனை பேர் என்றால் அந்த கட்சியின் செயல்பாடு எத்தகையது? அந்த கட்சியை ஆட்சிக்கு வரவிடலாமா? தவற்றை தவிர வேறு ஒன்றும் செய்யாத ஒட்டுமொத்த அமைச்சரவையின் முதலமைச்சராக இருக்கும் உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக மக்கள் வழங்கப் போவது படுதோல்வி மட்டுமே என்று அவர் குறிப்பிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.